அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. உங்கள் வீட்டில் செடியில் நிறைய பூக்கள் வரணும்னா இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரத்தை வாரத்தில் ஒரே ஒரு நாள் கொடுத்து பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வளரும். அப்படியே நான் கொடுக்கக்கூடிய டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கக்கூடிய உரம் இதுதாங்க. நான் பயறு வகை எடுத்து, அதாவது என்னுடைய செடிகளுக்கு தகுந்த மாதிரி 2 கை ஃபுல்லாக பயறு வகை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு முளைக்கட்டி வச்சுருக்கிறேங்க. இதைத்தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இதில் நிறைய வித சத்துக்கள் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், அதுக்கப்புறம் புரதச்சத்து. ஒரு செடி வளர்ச்சிக்கு மெயினாக இருக்கக்கூடியது புரதச்சத்து. நம்ம முளை கட்டாமல் கொடுக்கறதுக்கும் முளை கட்டி கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. இப்போ இதில் தேங்காய் அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணி அந்த பால் எடுத்து போக அந்த சக்கையை தூக்கி போடாமல் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறையங்க. Phosphorus, magnesium, calcium, vitamin, sodium, துத்தநாகம், புரோட்டீன்னு நிறைய சத்து, மெயினாக இரும்பு சத்து. இத்தனை வித சத்துக்கள் இந்த 2 உரத்தில் மட்டும் இருக்குதுன்னா செடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். இது நான் வந்து தண்ணியை மிக்சியில் அடித்து தண்ணியை வந்து ஒரு 2 நாள் புளிக்க வச்சுட்டு அதை அப்படியே 2 லிட்டர் தண்ணிக்கு 10 லிட்டர் தண்ணி டைலூட் பண்ணி செடிக்கு கொடுக்குறப்ப மெயினாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அந்த வேர் வரைக்கும் நல்லா இறங்கணுங்க, உள் வரைக்கும் நல்லா இறங்கணும். அதனால் நான் 2 தடவை இதை வந்து செடிகளுக்கு நிறையா விட்டு விட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு மேலே வந்து நான் வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். எப்போ உரம் கொடுத்தாலுமே நான் வெறும் தண்ணியை செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ கலந்தாச்சு. இதை அப்படியே மெயினாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த புளிப்புத்தன்மை வருதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நான் 3 நாள் புளிக்க வச்சுட்டு இப்போ டைலூட் பண்ணி இப்போ பாருங்கள், நான் 2 தடவை விட்டு விட்டு கொடுக்குறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த வித செடி வளர்த்துனீங்களாலும் சரி, மெயினாக ரோஜா செடிக்கு இதை கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் ஒரு லைக் பண்ண தட்ட மறந்துடாதீங்க. இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே நிறைய பூக்கள் மொட்டுக்கள் நிறைய வளருங்க. Thank you.